முழு பைத்தியத்தை நீங்க நம்பலாங்க. அரை மெண்டல் தான் ஆபத்தானவன். திடீர்னு மறைஞ்சு கலர் தெரிஞ்சு விட்டுருவான், கத்தி எடுத்து குத்தி விட்டுருவான். இதுதான் இது வந்து அரை மெண்டல்.
திரு ராகுல் காந்தி எப்படி பாக்குறீங்க? அவர்கிட்ட நல்ல குணங்கள் நீங்க பாக்குறீங்க?
ஒண்ணுமே தெரியலையே.
திரு நரேந்திர மோடி கிட்ட நல்ல விஷயங்கள் பாக்குறீங்களா?
என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், பத்து பைசா தான் போட்டான், பத்து பைசா தான் போட்டான்.
ராகுல் காந்தி அவரை விட எவ்வளவு சின்னவர். அவருடைய உழைப்பை விட மோடியோட உழைப்பு அதிகம்.
Prime Minister means P M. Our Prime Minister means picnic minister.
ரொம்ப வாடுறானே, நான் என்னப்பா பண்றது? என்னைக்கு எங்க அப்பா இந்த நான்சென்ஸ கையில புடிச்சு கொடுத்தானோ.
திமுக ஒழிச்சிருவோமுங்க, ஒழிச்சிருவோம், திமுக ஒழிச்சிருவோம்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
வந்துட்டாயா வந்துட்டாயா?
யா, ஒரே ஒரு ஓட்டை போட்டு விடுங்க விவசாயிக்கு, பாவம் யா, பாவம். விஷம் குடிச்சு சாகிற நிலைமைக்கு தள்ளிட்டிய.
என்னடா பிச்சை எடுக்கிற?
என்கிட்ட கொடு, ஒரே ஒரு நாள் கொடுங்களேன் பிளீஸ்.
என்னடா
ஒரு நாள் முதலமைச்சர் மாதிரி இந்த சங்கர் படம் அர்ஜுன் நடிச்ச மாதிரி ஒரு நாள் கொடு.
ஏன் நீங்க சரியான ஆண் மக்கள், பெரும்பெரும் தலைவர்கள், பெரியாரின் பக்தர்கள், பெரியாரினுடைய வழித்தோன்றர்கள், தொண்டர்கள், பெரியாரின் தத்துவத்தில் உறுதியானவர்கள், பெரியாரின் கோட்பாட்டை எதிர்த்து எடுத்து பேசி வாக்கு கேளுங்களேன்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
பெரியார் தாலி ஒரு அடிமை சங்கிலி அறுத்தறிய சொன்னார் அப்படின்னு பேசிட்டு ஓட்டு கேளுங்களேன்.
ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும்டா. சரி சரி, நான் உனக்கு வேலை போட்டு தரேன். உனக்கு மாடு மேய்க்க தெரியுமா?
கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள் அப்படிலாம் பெரியார் சொல்லிருக்காரு. அப்படி கேட்டு கேட்டு பாருங்களேன்.
அது மட்டுமே
நான் கே நான் கேட்கறதுக்கு நான் கேட்கறதுக்கு
என்னது? நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கேட்ட வந்தானடா நீ.
விடுதலை புலிகள் என்பது அவர்கள் தலைவர்கள் என்பது சனாதன எதிர்ப்பாளர்கள். seeman மாதிரி கிடையாது, அல்லது seeman ஆதரிக்கின்ற அந்த தரப்பு மாதிரி கிடையாது. நாங்கள் எங்களுடைய எதிரியை யார் என்பதிலே மிக தெளிவாக இருந்தோம். தமிழ் சூழலிலே நான் சொன்னது மாதிரி மண் விடுதலை, அதாவது தமிழர்களுக்கு ஒரு நாடு மண் விடுதலை, பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு, இந்த நான்கையும் தலைவர்கள் இரண்டு இரண்டு பேர்கள் தான் இருக்கிறார்கள். ஒன்று தந்தை பெரியார், அடுத்தது தலைவர் பிரபாகரன். seeman இன்றைக்கு முன்னிறுத்துற அத்தனை பேருமே இந்திய தேசியவாதிகள், அவர்கள் தமிழ் தேசியவாதிகள் கிடையாது. தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு திராவிடர் கழகம் என்று தொடங்குவதற்கு முன்னரேயே ஈழத்திலே திராவிடன் என்ற பெயரிலே இதழ் ஒன்று வெளிவந்தது என்பதை நீண்ட காலம் மூன்று நான்கு ஆண்டுகள் வெளிவந்தது என்பது இந்த இடத்துல சுட்டிக்காட்ட வேண்டும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
திரு ராகுல் காந்தி எப்படி பாக்குறீங்க? அவர்கிட்ட நல்ல குணங்கள் நீங்க பாக்குறீங்க?
ஒண்ணுமே தெரியலையே.
நல்ல குணங்கள்னு என்ன, அம்மையார் இந்திரா காந்தியோட அது முடிஞ்சிட்டு அங்கே.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
எங்க அப்பாவை கொன்னவங்கள என்ன பண்ணிருக்கீங்கன்னு பேசுனது அவங்களும் பிரியங்காவும் தானே.
எல்லாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
எங்க அண்ணன் குடும்பத்துல ஒருத்தர் கூட உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொன்னாலே அது என் தம்பி பாலச்சந்திரன் இராணுவ பிடியில் இருக்கும்போது அதெல்லாம் இது மறந்து கடந்து போக முடியல. சில இதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படி பயணிக்க வேண்டியது இருக்கு.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க.
திரு நரேந்திர மோடி கிட்ட நல்ல விஷயங்கள் பாக்குறீங்களா?
என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், பத்து பைசா தான் போட்டான், பத்து பைசா தான் போட்டான்.
அவர் உழைப்பு தான்.
என்ன சொல்றீங்க?
இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட்.
அவர் வந்து எவ்வளவு பயணம் பண்றாருன்னு நினைக்கிறீங்க?
Prime Minister means P M. Our Prime Minister means picnic minister. He is, uh, yes, he is touring all the country.
No, no, no comments.
ராகுல் காந்தி அவரை விட எவ்வளவு சின்னவர், அவருடைய உழைப்பை விட மோடியோட உழைப்பு அதிகம்.
பார்
பாரு, நல்லா பாரு, முழுசா சங்கியா மாறி இருக்கிற உங்க அண்ணன் சாமான பாரு.
நாட்டின் உயர்ந்த ஒரு பொறுப்புக்கு வந்த பிறகும் கூட அவர் சிறுபிள்ளை நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் எத்தனை முறை வர்றாரு பாரு, வர்றாரு போறாரு அங்க போறாரு.
என்னடா கற்பனை உலகத்தில் இருக்கீங்களா? எங்கடா நடந்துச்சு இதெல்லாம்? இல்ல நாங்க தான் வேற நாட்டுல இருக்கோமா? எங்களுக்கு தெரியாம இதெல்லாம் நடந்துருதா? ஐயோ ஐயோ.
அது பார்க்கும்போது அது அவர் சரியான கருத்தை எடுத்து வைக்கிறாரு, தவறான கருத்தை எடுத்து. அந்த இடத்தை தொடுவதற்கு அவருடைய உழைப்புங்கிறது அசாத்தியமானது. அதை நம்ம பாராட்டி தான்.
மனுஷ போலி நோட்டு தயாரிக்கிறான், ஆனா நோட்டு போலி மனுஷனையே தயாரிக்குது.
நீங்க ஆமக்கறிங்கிறீங்க, ஆமக்கறின்னு கேள்வி பண்ற, அது என்னன்னு கேள்வி பண்ண உனக்கு ஒன்று தெரி உனக்கு தெரிஞ்சுக்கிட்டே பேசுற. அங்க சாதாரணம் ஆமக்கறி சாப்பிட்டீங்களா? நம்ம சாப்பிட்டேன், அனுப்புனேன் சாப்பிட்டீங்களான்னு கேட்பார். நம்ம சாப்பிட்டேன், எப்படி இருந்தது? ரொம்ப நல்லா இருந்ததுன்னு. அப்ப அங்க போய் சொல்லுங்க பாரு. எங்க அண்ணன்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு, சரி புரியுதா உங்களுக்கு? அங்க போய் சொல்லுங்க அப்படின்னு.
இந்த ஆமை கறி என்ற கதை சீமானால வரவில்லை. முதலில் seeman அதற்கு சொந்தக்காரர் கிடையாது. இந்த விடுதலை புலிகளுக்கு எதிரான அமைப்புகள் இருந்தன, எதிரான குழுக்கள். அவர்களுடைய ஊடகங்களில் தலைவர் வந்து தாய்லாந்திலே இருந்து ஆமை இறைச்சி எடுத்து அங்கே உணவாக்கி சாப்பிடுகிறார் என்று சொல்லி அவர் தலைவரை ஒரு உல்லாச வாழ்க்கை வாழ்பவராக சித்தரித்த இந்த ஊடகங்கள், அவருடைய மாண்பை குறைக்க வேண்டும் என்று பாடுபட்ட சிங்கள அரசாங்கத்தோடு சேர்ந்து செயற்பட்ட ஊடகங்கள் அன்றைக்கு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுகளில் எல்லாம் அவரை வைத்து கிண்டல் வைத்து அவரை அவரை ஒரு ஆமை அவர் கார்ட்டூன் கீறி தலைவரை வைத்து தலைவர் ஆமை இறைச்சி பிரியராக ஆமைக்கறி பிரியராக காட்டுவதற்கு கடுமையாக பாடுபட்டது. தலைவர் வந்து ஆமைக்கறி சாப்பிட்டார் என்பதை எதிரிகள் வைத்து கிண்டலடித்த ஒரு விடயத்தை தன்னை பிரபாகரன் பிள்ளை என்று சொல்பவர் உறுதிப்படுத்துவார்.
அப்படித்தான் ஆஸ்திரேலியா இருந்து வந்த அந்த கப்பல் அரிசியை கொண்டுகிட்டு வருது. அந்த கப்பல் வருது, எங்க ஏறி எல்லைக்குள்ள வந்துருது. வந்தவொடனே அதை குறுக்க மறிச்சு நிறுத்தும் போது அதுல நாற்பதனாயிரம் டன் அரிசி இருக்குது. அப்போ எங்களுக்கு வறுமை தானே, அரிசி இல்லை இல்லை. அப்போ அவங்க கிட்ட வேண்டி எங்கள் பகுதிக்குள்ளே வந்துடுச்சு கப்பல், அப்போ அதை நீங்கள் விட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வேற கப்பல் இதில் ஏற்றி உங்கள் நாட்டுக்கு போங்க, அந்த கப்பலை விட்டு போங்கன்னு அதை பிடிச்சி வச்சு அந்த அரிசியை எடுத்து எடுத்து எங்கள் மக்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு இருந்தார் தலைவர்.
உயிரை காப்பாற்றி விடுதலை புலிகள் கொண்டு வருகின்ற பொழுது அந்த நேரத்தில் இலங்கை அரசு என்ன சொன்னது என்ன சொன்னது என்று சொன்னால், விடுதலை புலிகள் கடற்கொள்ளையர்கள், விடுதலை புலிகள் ஒரு கப்பலை கொள்ளையடித்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்ற அபாண்டத்தை சொன்னது. seeman என்ன சொன்னார் என்றால், எட்டாயிரம் டன்னோட போன அரிசியை நாங்க தூக்கி கொண்டு வந்துட்டோம். இப்ப என்ன செய்கிறார் என்று சொன்னா, இப்படியான கதைகளை பரப்புவதனூடாக தலைவரை ஒரு கேலிக்கூத்தாக மாற்றப்பார்.
அப்போ அந்த கப்பல் அப்படி நிற்கிது, இப்படி குறுக்கால கொஞ்சம் எத்திருச்சு, ரொம்ப நாளாக நீரில் நின்று. கடல் பகுதியில் எனக்கு சுட்டு ப சுட்டு பயிற்சி கொடுக்கும்போது எங்கள் அண்ணன் சூசை என்ன தான் நிற்கிறாரு, அப்படி நிற்கிறாரு. சுடும்போது எனக்கு இப்படி இப்படி நீளம் இப்படி குறுக்கு வாட்டில் கிடக்கிறதுல துப்பாக்கி கொடுத்து சுடு, இந்த கப்பலை எந்த பக்கம் போய் எப்படி சுட்டாலும் போய் படும், ஏன்னா நீளமாக இருக்கிறனால. அப்பதான் அந்த கப்பலுடைய கதையை எனக்கு சொல்றாங்க. இப்போ நம்மளை கேள்வி வரும்போது அரிசி கப்பல், ஆமைக்கறி, உனக்கு தெரிஞ்சா தெரிஞ்சுன்னு சொல்றது. திமுக ஒழிச்சிருவோமுங்க, ஒழிச்சிருவோம், திமுக ஒழிச்சிருவோம்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
அதிமுகவை எந்த வழியில நியாயப்படுத்துவீங்க? எல்லாமே மறைக்கப்படுது இல்ல. கொடநாடு கொலை, கொடநாட்டுல கொடை நடந்ததா இல்லையா? தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடந்தது. யார் சுட சொல்லி உத்தரவிட்டது? உத்தரவிட்டது யாரு? எல்லா இடங்களையும் கொலை.
இந்தாங்க ஒன் லேக்.
ஒரு லட்சமா?
ஜெயலலிதா இருந்ததை விட சிறப்பா இருக்கு எடப்பாடி ஆட்சி. ஜெயலலிதா இருந்ததை விட சிறப்பா இருக்கு எடப்பாடி ஆட்சி. அதை சொல்றதுக்கு நான் பெருமைப்படுறேன்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊ.
நபிகளார்ட்ட போய் திருப்பி திருப்பி கேட்கிற நபிகள் நாயகிட்ட கேட்கிறாங்க, நபிகள் நாயகம் அவர்களே தீமை எப்படி ஒழிப்பீங்கன்னு கேட்கிறாரு.
அல்ல கைக்கு நக்கல பாத்தீங்களா? அந்த கண்ணத்தை அப்புங்கண்ணா.
அதுக்கு அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? தீமை நன்மை வைத்து தான் ஒழிப்பேங்கிறார். அப்ப அந்த நன்மை யாரு? ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. ஒரு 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 வளருகிற ஒரு மரம் வந்து பல கிளைகளை முறிக்கணும், பல்லாயிரக்கணக்கான இலைகளை உதிர்க்கணும்.
ஒன்னும் புரியலையே.
ஒரு கிளை முறிஞ்சு விழும்போது சட சட சடன்னு சத்தம் இல்லாம விழாது. ஒரு இலை உதிரும் போது சல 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 சலன்னு சத்தம் போடாம விழா விழாது. அப்ப அதுக்கெல்லாம் நீங்க சலசலப்புக்கோ சடசடப்புக்கோ அஞ்சுனா மரம் மரமாகாது.
அதுதான் சலசலப்பா.
ஆமா, அதுதான் சலசலப்பு.
யோ யோ யோ, ஏன் உனக்கு இவ்வளவு சந்தேகம்?
இப்ப அதுல வந்து நம்ம அதையெல்லாம் பார்க்க முடியாது. நீங்க ஒருத்தர் போனா இப்ப எத்தனை ஆயிரம் பேர் இணைந்து கொண்டிருக்காங்க, எத்தனை ஆயிரம் பேர் இணைகிறாங்க. ஒரு நாள்ல உறுப்பினர் சேர்க்கையில இருபத்தி ஆயிரம் பேர் இணைகிறாங்க. பெரிய முன்னறிவிப்போ பெரிய விளம்பரங்களோ செய்யல. கட்சியில் நான், கட்சிக்காக நான்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
அவன் தான் கட்சி, கட்சியே நான். தனியாக தான் போய் கட்சி ஆரம்பிச்சுக்கணும், அல்லது வேற கட்சியில போய் சேர்ந்துக்கணும். கட்சிக்கு ஆள் சேர்க்காம கட்சிக்குள்ள தனக்கு ஆள் சேர்க்கிற கூட்டம் வந்து எப்பவுமே கட்சியை வளர்க்காது.
என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பில்ல போடணும்.
இது இருக்கு
கட்சியை வளர்க்கத்தான் எனக்கு ஆள் தேவைப்படுது, கட்சியை பிளக்க ஆள் தேவைப்படுது.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
யார் வெளியேற்றம் உங்களுக்கு ரொம்ப காயத்தை கொடுத்துச்சு?
யாருடைய வெளியேற்றமும் எனக்கு வருத்தத்தை தராது, எனக்கு தராது. அப்படின்னா நான் சோ சோர்வு அடைகிற ஆள் மாதிரி தெரியுதா?
உனக்கு என்ன வேணும்? கீழே உட்காந்துட்டு கலாணி பழ பூரா கரெக்ட் பண்ணிக்கிட்டு சொகுச்சா ஜொலிக்கிற.
மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், இந்த பயணத்தை நான் என்னை நம்பினா நான் தொடர்ந்து நடந்து போறேன். எங்க தலைவர் சொன்னதான், என் விடுதலை என் கையில்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
என் மூச்சுக்காற்று நான் சுவாச சுவாசத்தா, என் உணவை நான் எடுத்து உண்டால்தான். என் விடுதலை என் கையில் தான், என் விடுதலை உங்களை நம்பி இல்லை. இது நான் என் பிறவி கடமை, நான் செய்கிறேன். எங்கள் முன்னவர்களும் அப்படிதான் செஞ்சாங்க, எங்கள் தலைவனும் அப்படிதான் செஞ்சாரு.
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
அப்ப பயிற்சி கொடுத்துருக்காரு, ஒவ்வொரு இது துவக்கா கொடுப்பாரு. அதுல எங்க அண்ணன் பொட்டமான் இருக்கிறத வாங்குவாரு, இதை அவர்கிட்ட இருக்கிறத எடுப்பாரு, நடேசனிட்டு இருக்கிறத எடுப்பாரு, எல்லாத்தையும் வாங்கி வாங்கி இது வந்து அதுக்கு ஒரு அவர் மாதிரி ஒரு உ- உலகத்துல அப்படி ஒரு ஆளை நீங்க பாக்குறது ரொம்ப கஷ்டம்.
நம்ப முடியல தானே, நான் ஏதோ புழுவுறேன் அப்படின்னு சொல்லதான் நினைக்கிறீங்க. எஸ், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது புழுவு தான்.
இது இந்த ஆண்டுல இந்த நாட்டுல கண்டுபிடிக்கப்பட்டது, ஜெர்மன் அதுல கண்டுபிடிக்கப்பட்டது. இப்ப இது அப்படி கலை பிரிச்சு பேசிக்கிட்டே பிரிச்சு கையில வச்சிருக்காப்ல.
ஓஹோ.
அது திருப்பி கொஞ்ச நேரத்துல அப்படியே மாட்டி மறுபடியும் கையில் கொடுத்துருவாப்ல.
துவக்கையா?
ஆமாமா, ஐயோ நீங்க அது ஒரு அதாவது அவர் அவர் எப்படி பார்த்தாலும் ஒரு அதிசயம் தான்.
எனக்கு புழுவுனாலே ஏப்பம் வரும். நான் பசியோட இருக்கும்போது மனிதர்களை யாராவது மீட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவேன், அவங்க கிட்ட புழுவி தள்ளுவேன். அதுவே எனக்கு வயிறு ரொம்ப மாதிரி ஆயிட்டு ஒரு ஏப்பம் வரும். சமத்தா புழுவேன், சூப்பரா புழுவேன். புழுவத்தை தான் என்னோட வேலையை. எப்பவும் புழுவி கொண்டேதான் இருப்பேன்.
கடைசியா ஏகே செவன்டி ஃபோர்னு ஒரு துப்பாக்கி வருது. அது பாருங்க இப்படி கூர்மையா இருக்கும், ஆனா சின்னதாக தான் இருக்கும் தோட்டா. இங்க ஒரு புள்ளி தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு பட்டுச்சுன்னா நெஞ்சில புள்ளி தான் இருக்கும். ஆனா பின்னாடி பாத்தீங்கன்னா முதுகுக்கு பக்கம் எது இருக்கு, இப்படி இப்படி போய் விரிஞ்சிரும். அது அந்த துப்பாக்கியினுடைய சிறப்பு.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
அப்ப சுற்றுவழி எனக்கு எங்க அண்ணனே பயிற்சி கொடுத்து உருவாக்குன கடாபிங்கிற தளபதி தான் எனக்கு பயிற்சி. எங்க அண்ணன் அப்படி நாற்காலி போட்டு இருட்டு தானே உட்கார்ந்துருக்காரு. நாங்க
போதும்பா முடியல
பயிற்சி கொடுத்துருக்காரு. எனக்கு சோறு வருது, பத்து முறை இப்படி சுட்டு சுட்டு போகணும், அப்புறம் இங்க இருந்து சுட்டு சுட்டு போகணும். அதுல சரி அப்படி ஒன்றுன்னு பேசிட்டு இருக்கும்போது இது ரஷ்யால இருக்குது ஏகே செவன்டி ஃபோர், அப்போ அதுக்கப்புறம் நம்மகிட்ட தான் இருக்குதுன்னு சொல்றாரு.
ஏய் வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
அப்போ சொல்லும்போது முதல்ல ரஷ்யால ராணுவத்தில் ஏகே ஃபார்ட்டி செவன் தான் இருந்தது. அப்போ அந்த ஏகே ஃபார்ட்டி செவனை காவல்துறைக்கு கொடுத்துட்டு இந்த ஏகே செவன்டி ஃபோரை ராணுவத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்மகிட்ட தான் இந்த ஏகே செவன்டி ஃபோர் இருக்குதுன்னு சொல்றாப்ல. அப்படி சுட்டுட்டே வந்தோடனே அப்போ நான் கேட்குறேன், அண்ணா சொல்லுங்க, இப்போ இந்தியாவிலே ஏகே செவன்டி ஃபோர் இந்தியாவில் இருக்குதா அப்படின்னு கேட்டேன். இது ஆ இல்லை அப்படின்னாப்ல. அப்போ இந்தியாவிலே ஏகே செவன்டி ஃபோர் சுட்ட ஒரு ஆள் நான் தான் இருக்கேனா அப்படின்னு நான் கேட்குறேன்.
தம்பி, நான் குட்டி கதை சொல்லுவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
ஆ ஆ சரி சரி சார், ஆமா அதை இங்கே சொல்லாதீங்க, அங்கே போய் சொல்லுங்க.
ஊர்ல
அது அவர் ஒரு எதையுமே அங்கே போய் சொல்லுங்க அப்படி மாதிரி. இப்போ அந்த மாதிரி நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு வேடிக்கை இருக்குது. நான் எடுத்து வைக்கிற கருத்தியல தான் நீங்க பார்க்கணும். எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே.
சந்தோஷம்.
தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேன்னு எங்க தாத்தா புரட்சி பாவலர் பாவேந்தன் பாடுறார். அதுல பெரியார் என்ன, எங்களுக்கு வரியார் என்ன, சிரியார் என்ன?
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
என் மொழியை சனியன் விட்டு ஒளின்னு சொல்ல நீங்க யாரு? தமிழ்ல என்ன இருக்குதுன்னு கேட்க நீங்க யாரு? என் மொழியை காட்டுமிராண்டி பாசைன்னு சொல்ல நீங்க யாரு?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாயி.
இதை நீ என்ன சொல்லு? காட்டுமிராண்டி மொழின்னு ஏன் சொன்னா, உங்க ராமாயணம், உங்க மகாபாரதம், உங்க பாஞ்சாலி சபதம், இந்த ஏழவு கர்மாந்திரம், தேவாரம், திருவாசகம், அந்த இந்த புராண புழுகளை சுமந்த மொழியாக கொண்ட மொழியாக இந்த தமிழ் இருந்து போகிறதே நினைச்ச ஆதங்கத்துல சொன்னார் காட்டுமிராண்டி மொழி. ஒருவருக்கு மொழி மேல பற்றில்லாமையாடா, இந்த நாட்டு மேலையும் இந்த மக்கள் மேலையும் பற்றில்லாமையா தனி தமிழ்நாடு கேட்ட முதல் தலைவன் இந்த நாட்டுல தந்தை பெரியார்.
என் மொழியை காட்டுமிராண்டி பாசைன்னு சொல்ல நீங்க யாரு?
ஏன் மீச மொழி என்று சொல்லி ஏன் காட்டுமிராண்டி மொழி நீங்க ஐயா சொல்றாரு? ஏன் சொல்றாரு? இந்த புராண புழுதிகளை இருந்து இந்த மொழி பிரிக்க முடியலையேங்கிற வேதனை சொல்றாரு. அதே தலைவன் தான் சொல்றான், ஒருவர் முழுமையான தமிழ் பற்றாளராக தமிழை விரும்புவராக இருப்பார்கள் ஆனால் நான் காலங்காலமாக அவருக்கு அடிமையாக இருப்பேன் சொல்றார். அதே தலைவர் தான் சொல்றாரு.
அடுத்த வாரம் அமாவாசை வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அன்னைக்கு செத்து போயிடு. ஓகே.
உலகத்தின் முதன் மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன்னு சொல்லுது. எந்த மொழியில் ஆய்வறிஞர்னு அதான் சொல்றான். அமெரிக்க மொழியியல் ஆய்வு அறிஞர் அலெக்ஸ் கோலியர் கூட அதான் சொல்றார், உலகத்தின் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ். சுசுமுகோனோ ஜப்பானிய மொழியியல் அறிஞர் அதான் சொல்றார், எங்கள் மொழியை செழுமைப்படுத்தியதே தமிழ் தான். எப்படி எங்க மொழியை நீங்க பேசுவீங்க? தமிழ் அறிவியல் மொழி இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப கன்னடம் அறிவியல் மொழியா? இந்தி, இங்கிலீஷ் அறிவியல் மொழி. இங்கிலீஷ்ல ஐநூறுக்கும் மேற்பட்ட சொற்கள் என்னுடைய சொற்களை நான் கடன் கொடுத்துருக்கேனே, அதுக்கு என்ன பதில் இருக்கு?
என்ன தெரியுமில்ல, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
குப்புற படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம்.
பிறந்த அவர்கள் பூர்வீக குடி, அவர்கள் பாட்டன் தாத்தா பிறந்த மண் கர்நாடக எல்லை பகுதியில் இருக்கு இன்னைக்கு. ஆனால் தனித்தமிழ்நாடு கேட்டு தந்தை பெரியார் அவர்கள் இந்திய தேசிய வரைபடத்தை இருக்கிற போது, தமிழ்நாட்டை இப்படி பிரித்துக் கொண்டு இந்திய தேசிய வரைபடத்தை இருக்கிற போது அவர் பிறந்த அவர் தாயக மண்ணான கர்நாடக மண்ணும் சேர்ந்துதான் எரிந்தது என்பதை நீங்கள் கவனம் வச்சுக்கிறீங்க. தந்தை பெரியாரு தமிழகத்தின் துரோகி. நீ யாரு?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இத்தனாயிரம் ஆண்டுகளாக எங்கள் இனத்திற்கு துரோகம் செய்கிற மொத்த குத்தகைக்கு எடுத்த துரோகிகள் நீங்க தானடா. நீங்க இமயவரை பரவி இருந்த ஒரு தேசிய இனம் இன்னைக்கு மலையாளிகளாகவும் கன்னடர்களாகவும் தெலுங்கர்களாகவும் பிரிந்து போனதற்கு காரணமே பார்ப்பனிய ஆரிய மொழியான சமஸ்கிருதம் தான்.
எங்க அப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படிடா நீ வாடுற?
உங்கள் தாய்மொழி சமஸ்கிருதத்தோடு எங்கள் தமிழ் கலந்து பேசியதனால் வந்த விளைவு திரிவு.
ஆங்கிலத்தை படிங்க, தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்க. தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்கன்னு சொல்றேன். நீங்க ஏன் தமிழ்ல எழுதுனீங்க? உங்களுக்கு எழுத வரலைன்னா யாரையாவது வச்சு தமிழ் ஆங்கிலத்தில் எழுதி வச்சு போயிருக்கலாமே. என் மொழியை சனியன்னு என் மொழியில பேச நீங்க எப்படி பேசலாம்? எப்படி பேசலாம்? அதை விட்டு ஒளி. அதுல என்ன இருக்குதுன்னா அப்ப தெலுங்குல எல்லாம் இருக்குது, அப்ப உங்க தாய்மொழி கன்னடத்துல எல்லாம் இருக்குது, என் மொழியில தான் எதுவும் இல்லை, அப்படித்தானே? இங்க கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துளுவர், மராட்டியர், எல்லா சீக்கியர் எல்லாம் வாழ்ற ஒரு நிலத்துல என் மொழியில என்ன இருக்கு? உன் மொழியில சனி என்ன, அப்புறம் மத்த மொழியில இருக்கா?
மொழின்னு சொன்னானே, அதை விடவா எங்க ஐயா காட்டு மிராண்டி மொழி வந்து பாட்டுக்கு?
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள பத்து முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.